நமது சேனல் ஆன்மீக பக்தர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற தைப்பூச தினத்தன்று என்ன செய்ய வேண்டும் என்று இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை 11/2/2025 அன்று வருகிறது. பூச நட்சத்திரம் வரும் 10ஆம் தேதி மாலை 7:13 மணிக்கு தொடங்கி 11ஆம் தேதி மாலை 7 மணி வரை உள்ளது. பௌர்ணமி 11ஆம் தேதி மாலை 7:51 மணிக்கு தொடங்குகிறது. பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்திருக்கும் நேரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். முருக வழிபாடு வாழ்க்கையில் வெற்றியை பெற்றுத்தரக்கூடியது. நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரும் கருணை கடலாக முருகப்பெருமான் விளங்குகிறார். நம்முடைய பிறவி பயனை தீர்க்கவும் துன்பங்களை போக்கவும் முருக வழிபாடு உதவுகிறது. அந்த வகையில் முருகப்பெருமானை வழிபட உகந்த முக்கிய விழாக்களில் ஒன்றாக தைப்பூசம் திகழ்கிறது. இந்த நாளில் எப்படி விரதம் இருக்க வேண்டும், முருகப்பெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தைப்பூச தினத்தன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து காவடி எடுத்து வழிபடுவது விசேஷம். வீட்டிலே வழிபாடு செய்பவர்கள் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு அலங்காரம் செய்து பால் நெய்வேத்தியம் செய்து பாயாசம் போன்ற இனிப்புகள் வைத்து வழிபடலாம். காலையில் எழுந்து குளித்த பின்னர் சிவப்பு நிற ஆடை உடுத்தி வழிபாட்டினை தொடங்கலாம். இந்த ஆண்டு தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருவதால் முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்களால் அலங்காரம் செய்வது மிகவும் விசேஷம். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் மற்ற நிறங்களில் உள்ள மலர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். வழிபாட்டின் போது திருப்புகழ், கந்தர அலங்காரம், கந்தர நூபதி போன்ற பதிகங்களை பாராயணம் செய்யலாம். வீட்டில் முருகர் விக்கிரகம் இல்லாதவர்கள் வேலுக்கு அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்யலாம். தைப்பூச தினத்தன்று வள்ளல் பெருமானையும் வழிபடுவது சிறப்பு. மதிய வேளையில் வள்ளல் பெருமானுக்கு தயிர் சாதம் படைத்து அருப்பெருஞ்சோதி அருப்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி என்ற மந்திரத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். தைப்பூச தினத்தன்று அன்னதானம் செய்வது இன்னும் அதிக சிறப்பினை தரும். தைப்பூச விரதத்தை பொறுத்தவரை பாத யாத்திரை செல்பவர்கள் 30 அல்லது 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். மற்றவர்கள் தைப்பூச தினத்தன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு மாலையில் அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பின்னர் உணவு உண்ணலாம். குழந்தை பேறு வேண்டுபவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், நோய் நீங்க விரும்புபவர்கள் என அனைவரும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலுடன் தாய்மார்கள் உணவு உட்கொண்டு இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த தைப்பூச திருநாளில் அனைவரும் முருகப்பெருமானை வழிபட்டு அவரின் பேரருளை முழுமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சரவண பவ. இதுபோல ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.